இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கும்பராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். அதை முதல்ல இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த மார்ச் மாதத்தை சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த மார்ச் மாதத்தில் இரண்டு கிரகணங்களானது நடக்குது. ஒரு கிரகணம் நடந்தாவே ஆபத்து பயங்கரமாக இருக்கும். இரண்டு கிரகணம் நடக்குதுன்னா அப்போ ஆபத்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த இரண்டு கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி வந்து பயங்கரமாக மாறும். அதில் கும்ப ராசிக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால என்ன தாக்கம் ஏற்படும், அதனால் என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு கிரகணமே ஆபத்தாகவே கருதப்படுது. கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் அறிவியல் ரீதியாக, ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக இது ஒரு அசுப நிகழ்வாக கருதப்படுது. ஸோ கிரகணம் நடக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. கிரகணத்தின் போது ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணும். நமக்கு நல்லது என்ன கெட்டது என்ன அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடக்கணும். அப்போ தான் கிரகணத்துடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும். சூரியன், சந்திரன், பூமி இவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது அதிலிருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் தாக்கம் ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்மளோட ராசிக்கு எப்படி வேணாலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பலனடைங்கிறங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு மறந்தும் இதெல்லாம் செய்துவிடக்கூடாது என்பது சில விஷயம் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. கிரகணங்கிறது சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. உங்கள் ராசிக்கு பாதிப்பை அதிக அளவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு இது. அதனால் இந்த கிரகணத்தின் போது மறந்தும் இதெல்லாம் செய்து விடாதீங்க. என்ன செய்து விடக்கூடாதுங்கிறத உங்களுக்கு முதல்ல ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த ஆண்டு மார்ச் ஒரே மாதத்தில் இரண்டு கிரகணங்கள் நிகழ்ந்து, சமீபத்தில் தான் சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. இதை தொடர்ந்து அடுத்ததாக சூரிய கிரகணம் ஏற்பட இருக்கு. இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய நாளில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும், எந்த நேரத்தில் கிரகணம் நிகழப்போகுது என்பதையெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொள்வது முக்கியம் இல்லை, இதை ஃபாலோ பண்ணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி சூரிய கிரகணம் விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக சொல்லப்படுது.
ஏன்னா கிரகணத்தின் போது நிறைய துடிப்போடு கிரகணத்துடைய தாக்கமானது வெளிவரும். அதனால் இந்த நாளில் பழமையான நம்பிக்கைகளை பின்பற்றணும் என்பது குறிப்பிடப்படுது. எனவே கிரகணத்தின் போது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகள் மற்றும் தவிர்க்க வேண்டிய செயல்கள் பற்றி இந்த வீடியோவில் அதிரடியாக கும்ப ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி இப்போ மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் கிரகணம் மார்ச் பதினாலாம் தேதி நடைபெற்றது. அந்த முதல் கிரகணம் சந்திர கிரகணம். இது இரத்த சந்திர கிரகணமாக அமைந்தது. இந்திய நேரப்படி பகல் பொழுதுல நிகழ்ந்ததுனால இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியவில்லை. இந்த நிலையில் இந்த ஆண்டு மார்ச் இதே இதில் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாவது முறையாக கிரகணம் நிகழ இருக்கு. இது வந்து முதல் சூரிய கிரகணம். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அதுவுமா நிகழப்போகுது. இதையும் இந்தியாவில் பார்க்க முடியாது. இது ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த மாதிரி உலகின் சில பகுதிகளில் காண முடியும். ஏன் இந்தியாவில் பார்க்க முடியாதுன்னா, இந்திய நேரப்படி பகல் ரெண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை நாலு பதினேழு மணிக்கு உச்சமடைந்து மாலை ஆறு பதிமூணு மணிக்கு நிறைவடைய இருக்கு. அதனால் இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதுல நிகழ்றதுனால இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஸோ இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை உங்கள் ராசிக்காரங்க கடைபிடிக்கணும், தவிர்க்கணும். இப்படி நான் சொல்கிறத நீங்கள் பண்ணிங்கன்னா சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டியவை சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். கிரகணத்தை நேராக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. சிறப்பு கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் மூலமாக தான் இந்த நாளில் வானத்தை பார்க்கணும். அப்புறம் இந்த நாளில் தியானம் மற்றும் பிரார்த்தனை செய்யலாம். பல ஆன்மீக நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது நீங்கள் செய்யக்கூடிய தியானம், மந்திரங்களை ஜெபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் வீட்டிலேயே இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்கள் இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது அதிக அளவில் வெளியில் இருப்பதை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு முக்காவாசி பிரச்சனை எதுவுமே இருக்காது. அப்புறம் இந்த நாளில் உணவுகளை மூடி வைத்து பாதுகாப்பாக வைக்கணும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடும் என்பதனால அவற்றை மூடப்பட்ட உரை மூடிய பானைகளில் வைத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா துளசி இலை, தர்பை பொருட்களை உணவு மேலே வைக்கணும். அப்படி வைத்தீங்கன்னா கிரகண தோஷம் உணவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அப்புறம் கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்து விட்டு வீட்டுடைய சூழலை தூய்மைப்படுத்தணும். அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது. அதுக்கப்புறம் தான் உணவுகளையே சாப்பிடணும். அதுவும் சாத்விக உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு உணவில் எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் உணவு சாப்பிட்லாம். அப்படி உணவு சாப்பிட வேண்டும் இருக்கக்கூடிய உங்களுக்கு பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருட்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதில் துளசியை போட்டு தான் எடுத்துக்கொள்ளணும். துளசி இல்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் கிரகண நேரத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு இதே சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் கிரகணத்தை நேரடியாக நீங்கள் பார்க்க வேண்டாம். கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியலனாலும் சூரியனை கூட இந்த நாளில் நேரடியாக பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். இதனால் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் கும்பராசிக்காரங்க இந்த நாளில் தவிர்க்க வேண்டியவை வெளியில் போகிறது தான். ஒரு சில நிமிடம் கூட வெளியில் செல்வதை தவிர்த்துக்கணும். இல்லைனா குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். மெயினாக கிரகண நேரத்தில் நீங்கள் உறங்குவதை தவிர்க்கணும். பகல் நேரத்தில் உறங்குறது நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நாளில் உடல் மற்றும் மனசோர்வை தவிர்க்க முடியும். அப்புறம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது. சமைத்த உணவு, வெங்காயம் பூண்டு சேர்த்து ஒரு சட்னி, அசைவ சாப்பாடு இந்த மாதிரி எதையுமே சாப்பிடக்கூடாது. எது சாப்பிட்டாலும் உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும். எல்லாத்துக்கும் மேலே இந்த நாளில் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. அதுவும் குறிப்பாக கத்தி, கத்திரிக்கோள் போன்ற கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடியும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சில விஷயங்கள் தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் கிரகணத்தின் போது நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்கும், இந்த பலன்கள் எப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. கும்பராசிக்காரங்க நீங்கள் உயர்ந்தவர், தாழ்ந்தவர், ஏழை, செல்வந்தர், நண்பர், பகைவர் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் உதவக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்குது. இந்த குணம் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த சூரிய கிரகணத்தில் இந்த குணத்தோடு செயல்பட்டீங்கன்னா சிறப்பு பலனாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். அதில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய இடத்துல புதிய வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் தோன்றும். அது மட்டும் இல்லாமல் புதிய கார் வாங்கணும், புதிய வீடு வாங்கணும், இந்த மாதிரியெல்லாம் எண்ணம் தோன்றும். இந்த எண்ணம் தோன்றுவதற்கேற்ப நீங்கள் இப்போ வாங்கினீங்கன்னா வங்கி கடன் மூலம் வாங்கி எல்லாத்தையுமே உங்களுக்கு மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு கூட உங்களுடைய சொந்த தொழிலில் வந்து நிறைய கிளைகளை மேம்படுத்துவதற்கு இந்த சூரிய கிரகணத்தினால முடியும். இந்த சூரிய கிரகணம் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுக்குற மாதிரி அமைந்திருக்கு. அதனால் வியாபாரத்தில் புதிய கிளைகளை மேம்படுத்துவது உங்களுக்கு அமையும். ஸோ வியாபாரக்காரங்களுக்கு புதிய கிளைகளை தொடங்குவது ஈஸியாக இந்த டைம் இருக்கும். அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு பணப்புழக்கங்கள் இந்த சூரிய கிரகணத்தில் அதிகரிக்கும். வங்கியில் கூட ஒரு தொகையை டெபாசிட் செய்கிற அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும். மாமியார் மருமகள் உறவு சுமூகமாக செல்லும். அந்த உறவை வந்து தக்க வைத்து கொள்ள நிறைய நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா இன்னும் நிறைய உறவு வந்து ஆழமாக போகும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் திரை உலகத்திற்கு உங்கள் பாதம் பதியும்படி சாதனை படைக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். அந்த சூழ்நிலையை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் ஆனது கூடும். உங்களுடைய அன்றாட பாடங்களை படித்து விடுவது ஈஸியாக அமையும். எல்லாத்துக்கும் மேலே பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பாதத்தில் வலி வந்து போகும். அந்த வலி வந்து போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்ப வந்து அழுத்தம் கொடுக்காம செயல்படணும். ஸோ இந்த மாதிரி உடலில் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஓகே தான். இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கம் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலனை கிடைக்க செய்யும். ஸோ இந்த பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.